ops அணி நிர்வாகிக்கு போனில் ஆபாச அர்ச்சனை, உட்கட்சி பிரச்சனையில் இரவுகளில் தொடரும் அவலம், புலம்பும் புள்ளி. சென்னையில் உள்ள பெரம்பூர் பெரவள்ளூர் லட்சுமண நகர் பகுதியில் வசித்து வருவது கிருஷ்ணமூர்த்தி, வயது ஐம்பது. இவர் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் அதிமுக ஓபிஎஸ் அணி வடசென்னை மாவட்ட மத்திய மாவட்ட செயலாளராக பொறுப்பு வகித்து வருகிறார். இக்கட்சியில் ராயபுரம் சட்டப்பேரவை தொகுதியின் பகுதி செயலாளராக அறிவழகன் என்பவர் கிருஷ்ணமூர்த்தியால் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே கிருஷ்ணமூர்த்தி தொடர்பாக அறிவழகன் கட்சியினரிடம் அவதூறு தெரிவித்து வந்துள்ளார். இந்த தகவல் கிருஷ்ணமூர்த்தியின் கவனத்திற்கு செல்லவே அவர் அறிவழகனை பொறுப்பிலிருந்து விடுவித்து உத்தரவிட்டிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அறிவழகன் இரவு நேரத்தில் கிருஷ்ணமூர்த்திக்கு தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். இரவு நேரத்தில் கிருஷ்ணமூர்த்திக்கு தொடர்பு கொண்டு பேசும் அறிவழகன் தகாத வார்த்தை பேசி திட்டி சமூக வலைதளத்திலும் அவதூறு பரப்பும் செயலில் இறங்கியிருக்கிறார். இந்த விஷயம் குறித்து திருவிக நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்படவே அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஓபிஎஸ் அந்த மீட்பு குழு அந்த மீட்பு குழு அணியினரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த விஷயம் வந்து சிறிதளவில் பார்த்தீங்கன்னா பேசப்படுது, ஒரு சர்ச்சையாக பேசப்படுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஓபிஎஸ் அணி அவர்களுக்கு இது ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கருத்து பெட்டியில் விவரத்தை தெரிவிக்கலாம். நன்றி.